ஆண்டவர் வந்து அவர் நமக்கு முன்பாக நின்று சத்துருக்கள் மத்தியிலே பந்தி ஆயத்தம் பண்ணி அவங்களெல்லாம் விலக்கி விட்டுறார். ஆகவே இனி அவங்களை எனிமீஸை குறித்து பயப்படவே வேணாம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நமக்கு இன்றைய காலகட்டத்திலே ஒரு பெரிய சேலஞ்ச் என்னன்னா பயம். இந்த பயத்தின் ஆவிய சாத்தான் நமக்கு கொடுத்து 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 நம்மளை ஒரு அழுத்தத்துக்குள்ளாக கொண்டு போயிடுவான். இது இப்படி நடந்ததுன்னா எப்படி ஆகும், அது அப்படி நடந்ததுன்னா, நமக்குன்னே சில பேர் காத்திருப்பாங்க, பயப்படுத்திட்டே இருப்பாங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு செப்பனியா மூணாவது அதிகாரத்தின் பதினைந்தாவது வசனத்திலே, கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார், இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். You will never see all those fear. இனிமேல் நீங்க பயப்படவே வேணாம். ஆண்டவர் ஆங்கிலத்துல இந்த இந்த வேர்ஸை பார்த்தவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். The Lord has taken back the punishment. The Lord has pulled away the fear from you. உங்களுக்காக அவர் ஃபைட் பண்றாரு எனிமீஸ் கூட. இங்க Tamil ல பார்க்கும்போது உங்க ஆக்கினைகளை அகற்றி, அதாவது எல்லா பனிஷ்மெண்ட்டையும் ஆண்டவர் எடுத்துட்டார். ரோமர்ல படிக்கிறோம்ல, நமக்காக அவர் ரத்தம் சிந்தினார். அவர் சிலுவையிலே நமக்காக ரத்தம் சிந்தி நம்ம மீட்டு கொண்டார். கிரயத்துக்கு நாம பெற்றுக்கொள்ளப்பட்டோம். பிரியமானவர்களே, ஆகவே நமக்கு பனிஷ்மெண்ட்டை எடுத்துறாரு கர்த்தருக்குள்ளா இருக்கும்போது. ரெண்டாவது, உன் சத்துருக்களை விலக்கினார். ஆண்டவர் வந்து அவர் நமக்கு முன்பாக நின்று சத்துருக்கள் மத்தியிலே பந்தி ஆயத்தம் பண்ணி அவங்களெல்லாம் விலக்கி விட்டுறார். ஆகவே இனி அவங்களை எனிமீஸை குறித்து பயப்படவே வேணாம். மூன்றாவது அவர் சொல்றாரு, நான் உன் நடுவுல இருக்கிறேன். திரும்ப திரும்ப அவர் சொல்றாரு, நான் என்ன ஓரம் கட்டாத, நான் நடுவுல இருக்கிறேன். அப்போ அவருடைய பிரசன்னத்தினாலே இனி தீங்கை காணாதிருப்பாய். இன்னைக்கு வரைக்கும் பயப்படுத்திட்டு இருந்த அந்த தீங்கு நீங்க காணாது இருப்பீங்க. பலத்தோடு சுகத்தோடு வாழ கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திலே கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையிலே எங்கள் ஆக்கினைகளை அகற்றி எங்களுடைய எதிரிகளுக்காக ஆண்டவரே நீர் முன்னின்று சண்டை போட்டு கர்த்தாவே விலக்கி நீர் ஆண்டவரே உலகம் தரக்கூடாத தேவ சமாதானத்தை கொடுத்து இனி தீங்கை காணாதிருக்க கர்த்தர் பலப்படுத்தும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.